அபூ ஸலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தில் இணைந்து கொண்ட மிக முக்கியமான சஹாபிகளில் ஒருவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அதில் நிலைத்து நிற்பதற்கும் அதை உயிர் போன்று பாதுகாப்பதற்கும் முன்வந்தவர்கள். அதற்காக அஹிம்சை வழியில் வாழ வேண்டும் என்று சொல்லி ஹபஷாவை நோக்கி ஹிஜ்ரத் மேற்கொண்டவர்களில் இவர்களும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹபஷாவில் தன்னுடைய மனைவி உம்மு சலமா அவர்களுடன் சில காலம் இருந்துவிட்டு குறைஷிகள் இஸ்லாத்துக்கு வந்துவிட்டார்கள் என்ற வதந்தியை நம்பி மக்காவுக்கு செல்கிறார்கள் மீளவும். ஆனால் மக்காவிலிருந்து மீண்டு அவர்களால் திரும்ப ஹிஜ்ரத் செய்யவோ பயணிக்கவோ முடியாத அளவுக்கு அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். நோய்வாய்ப்பட்டு வஃபாத்தாகிறார்கள். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகியது ஏறத்தாழ, அதாவது அவர்கள் பத்ர் யுத்தத்திலும் கலந்து கொண்டவர் நிலையில், பத்ர் யுத்தத்திலும் கலந்து கொண்டவர்களாக ஹிஜ்ரி 4 அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்களால் இயன்ற அளவிலான எல்லா வகையான தியாகங்களையும் மேற்கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பம் சகிதம் அவர்கள் மிக விருப்பத்தோடு ஆசையோடு இஸ்லாத்தை கடைபிடித்து வந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு அருமையான பிரார்த்தனையை அபூ சலமா அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். ஏதாவது தாங்க முடியாத அளவிலான இழப்புகள் நேரிடும் பொழுது அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வ அஹ்லுஃப் லி ஹைரம் மின்ஹா எனக்கூடிய இந்த துஆ. இறைவா, எனக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்தை துயரத்தை முன்னிட்டு எனக்கு நீ நற்கூலி வழங்குவாயாக. மேலும் நான் இழந்ததை விட சிறந்ததை எனக்கு நீ பகரமாக தருவாயாக எனக்கூடிய அந்த அர்த்தத்தை உள்ளடக்கிய பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை மனைவி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அன்று அபூ ஸலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவருடைய பெயர் அப்துல்லா, இவருடைய பெயர் அப்துல்லா. ஆனால் அபூ ஸலமா என்று புனை பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர். அவருடைய ஒரு மகளாருடைய பெயரை மையமாக வைத்து தன்னுடைய கணவன் வஃபாத்தாகிய நேரத்தில் மனைவி இந்த பிரார்த்தனையை ஓதுகிறார்கள். சகித்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத அளவிலான வேதனையோடு. இந்த அபூ ஸலமா என்று சொல்லக்கூடியவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சாட்சியினுடைய மகனாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பர்ரா இப்னு அப்துல் முத்தலிப், அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிப் என்று நாங்கள் பார்க்கின்றோம். நபி அவருடைய தந்தையின் பெயர் அப்துல்லா, பாட்டனாரின் பெயர் அப்துல் முத்தலிப். அபு சலமாவுடைய அப்துல்லாஹ் இப்னு அசதுடைய தாய் பர்ரா, அவர்களுடைய தந்தையின் பெயரும் அப்துல் முத்தலிப். எனவே அவ்வளவு ஒரு நெருங்கிய ஒரு சகோதரனாக, அதே நேரத்தில் பால்குடி உறவு முறையிலும் சகோதரனாக நபி அவர்களுக்கு காணப்பட்டவரை அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மனைவியை பிற்காலத்தில் மணந்து கொள்கிறார்கள். ஹிஜ்ரி 4 அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகிறார்கள் என்றால், அதுக்கு பிற்பட்ட காலத்தில் உம்மு சலமா இன்னும் அவர்களுடைய பிள்ளைகளோடு மிகவும் சிரமப்பட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையில் அவர்கள் வாழ்ந்து வந்ததை நோட்டமிடுகிறார்கள். மேலும் நபி அவர்களே உம்மு சலமா அவர்களை விருப்பம் கேட்டு அவருடைய பிள்ளைகளை தனது பிள்ளைகள் போன்று பார்த்து கொள்வதாக சொல்லி திருமணம் முடித்துக் கொள்கிறார். அந்த வகையில் உம்மஹாத்துல் முஃமினீன் என்ற பட்டியலில் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆளாகிறார்கள். உலகத்தில் அதி உயர் பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை காலம் ஹிஜ்ரி 4 வரையில் அமையப்பெற்றதின் அடிப்படையில் ஒரு குறுகிய காலப்பகுதியை அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இது அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹுவை பற்றிய ஒரு குறுகிய வாழ்க்கை குறிப்பு. இன்னும் ஒரு சஹாபியை பற்றிய குறுகிய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமாக சொல்லப்படுகின்ற பாடத்தினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.